Welcome to R3 lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வேறு லெவலான சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த டிஷ் எனக்கு பேசிக்காக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் புதுசாக ட்ரை பண்ணேன், பட் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கார்டனை சுற்றி சுற்றி பார்க்கையில தான் எனக்கு கண்ணில் திடீர்னு பளிச்சுன்னு தெரிஞ்சது இந்த புதினா செடி தான். திடீர்னு பார்த்தேன், ரொம்ப பசுமையாக ரொம்ப நல்லா அழகாக அப்படி பார்க்கவே க்ரீனிஷாக தெரிஞ்சிச்சு. இது ரொம்ப கண்ணை பறிக்குதே, நம்ம இன்றைக்கி வேறு என்ன சமைக்கன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு சரி இந்த புதினா வச்சு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நேரம் பார்த்து நல்லா ரசிச்சுட்டு கொஞ்சோண்டு புதினா வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது எவ்வளோ எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சோண்டு நான் எடுத்துக்கிட்டேன். புதினா செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். சும்மா நம்ம கடையில் வாங்கிட்டு வந்ததை வந்து நம்ம மண்ணில் ஊண்டி வச்சாவே போதும், நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கி நிறைய வந்துடும். அது மாதிரி தான் நானும் செஞ்சேன், எனக்கு நல்லா வந்துருச்சு. ஸோ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக புதினா எடுத்துக்கிட்டேன், அதை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க வீடியோ என்ட்ராகும்போது, இன்றைக்கி நம்ம புதினா ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சத்தான சாப்பாடு, பிள்ளைங்களுக்கு தாராளமாக கொடுக்கக்கூடிய ஒரு சாப்பாடு, நம்மளுக்குமே உடம்பும் நல்ல ஆரோக்கியமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறதுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா புதினா சாப்பாடு தான். அது வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நான் கொஞ்சோண்டு புதினாவை எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா 2-3 டைம் அலசி எடுத்துக்கிட்டு அதை வந்து 3 டம்ளர் தண்ணி, அதாவது உங்களுக்கு நீங்கள் எந்தளவுக்கு அரிசி போடுறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து புதினாவை சேர்த்துக்கிறங்க. நான் வந்து இப்போ அதுக்கு வந்து புதினாவை எனக்கு தக்கன நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் வந்து நான் புதினாவை வந்து கொதிக்க விட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது எப்படின்னா நல்லா புதினா ஃபுல்லாக கொதித்து வரப்போகும்போது கொஞ்சோண்டு எசன்ஸ் தான் அதுலேருந்து வெளியாகுது. அந்த புதினா ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு தான் அதுலேருந்து வெளியாகுது. இதுவே நான் என்ன பண்ணேன், ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த புதினா எல்லாத்தையுமே எடுத்து குத்துக்கல்லில் வச்சு குத்தி அதை சுடுதண்ணி கூட திரும்ப சேர்த்துக்கிட்டேன். அப்படி சேர்க்கும் போது இன்னும் ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த தண்ணியில் இறங்கி நம்ம அரிசி அது கூட போடும்போது ரொம்ப ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. இன்னொரு விஷயம், இந்த புதினா ரைஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியாணி கூட தூத்துரும் போல் அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பேசிக்காக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வரைக்கும் நான் செஞ்சு சாப்பிட்டதில்ல, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு 2 நிமிஷம் புதினா எல்லாம் தண்ணியில் கொதிச்சதோட அது எல்லாத்தையும் எடுத்து குத்துக்கல்லில் குத்தி திரும்ப அது கூட சேர்த்து கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் சின்ன சின்ன புதினா இலைகளை மட்டும் உள்ளே விட்டுட்டு பெருசாக உள்ளது எல்லாத்தையும் பாதி இதை நான் வெளியே எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப கிடந்தா ஒரு மாதிரியாக இருக்கே அரிசி கூட அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் அரைச்சி கூட இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு நான் வந்து அரிசி அது கூட சேர்த்து கொதிக்க விட்டுட்டு இந்த சைடு வந்து பீக்கங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து பொரியல் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்படியே புதினா ரசமும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம பேசிக்காக நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் புதினா ரசம். நம்ம எப்படி ரசம் செய்கிறோமோ அதில் எக்ஸ்ட்ரா புதினாவை சேர்த்தோம்னா புதினா ஃப்ளேவர் வந்துடும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அரிசி வெந்து நம்மளுக்கு சோறு ரெடி ஆயிடுச்சு. புதினா சோறு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு லைட்டாக ஒரு மைனூட்டான க்ரீனிஷாக இருக்குது அந்த சோறோட கலரு. அதை நான் வந்து நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேமராவில் நல்லா தெரில, ஆனால் சாப்பிடும்போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நார்மல் ரைஸ் பிரியாணியை விட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூட நான் வந்து பீக்கங்காய் ரசமும் வந்து செஞ்சுருந்தேன். எதார்த்தமாக தான் செஞ்சுருந்தேன். பட் வந்து காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் வீட்டில் ஏற்கனவே புதினா ரைஸ் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிஜமாவே பேசிக்காக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கண்டிப்பாக செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டி. இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்குமே செஞ்சு கொடுக்கையில அவங்க ஒதுக்குற சாப்பாடில் அவங்க அதிகமாக ஒதுக்குற விஷயம் என்னென்னா இந்த மாதிரி புதினா, மல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதில் நிறைய சத்து, நார் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க போகும்போது அவங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பங்களை நம்ம உருவாக்குறாப்புல இருக்கி. ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் செஞ்ச ரைஸ் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நாளைக்கு வேறு மாதிரி வெரைட்டியாக இன்னொரு ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி போடுறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.